புரீணாமபி சர்வாசாம் சிரேஷ்டா பாபஹராஹி சா நாம்னா காஞ்சீதி விக்யாதா புரீ புண்ணிய விவர்தனே. இதுவரையிலும் தன் உள்ளத்திலே எழுந்திருந்ததான அந்த சோகத்தை நீக்கும் நல்ல செய்தி தன் காதில் விழுந்த மாத்திரத்தில் ஆளவந்தாருக்கு இருப்பு கொள்ளவில்லையாம். தொண்டை மண்டலத்திலிருந்து வந்திருந்ததான ஸ்ரீவைஷ்ணவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் கேசவ சோமயாஜியின் திருக்குமாரராக அவதாரம் செய்திருக்கக்கூடிய இளையாழ்வார் யாதவ பிரகாசரிடத்தில் தான் பூர்வபக்ஷ கிரந்தங்களை எல்லாம் வாசித்து வரக்கூடியதான காலத்தில் அவர் சொன்ன தவறான பொருள்களை எல்லாம் மறுத்துரைத்து, அது தவிர மிகுந்த நாவீருடன் சதர்த்தங்களை எல்லாம், சதர்த்தம் என்றால் உண்மையான அந்த பொருளை எல்லாம் ஸ்தாபனம் செய்யக்கூடிய வல்லமையை பெற்றவராக திகழ்கிறார். மேலும் அது தவிர மிக முக்கியமானதொரு விஷயத்தை பார்க்க வேண்டும். ஒரு இரவிற்குள்ளே விந்தியமலை காடுகளிலிருந்து வரதன் இளையாழ்வாரை அழைத்து வந்து விட்டான் என்றால் எப்பேற்பட்ட தெய்வானுகிரகம் அந்த பிள்ளையினிடத்தில் இருக்க வேண்டும். ஆளவந்தாருக்கு இரண்டு ஆவல் என்ன தெரியுமா? வழிகாட்டிய வரதனை சேவிக்க வேண்டும். அடடா, வரதன் அப்படி அழைச்சு வந்தானா, வரதன் அப்படி அழைத்து வந்தானா, வரதனை பார்த்த வரதா இப்படியெல்லாம் கூட நீ வழிகாட்டுவாயா, ஆசிரிதர்கள் திறத்தில் உனக்கு அடியார்கள் திறத்தில் இந்த ஒரு அனுகிரக புத்தி உண்டா என்று வரதனை பார்த்து வார்த்தையாட வேண்டுமாம். அடுத்தது வரதனும் பெருந்தேவித்தாயாரும் கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் அடர்ந்த பெரும் காடுகளில் கொடிய மிருகங்களும் விஷஜந்துக்களும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய பயணத்தை எந்த இளையாழ்வாருக்காக நடத்தினார்களோ அந்த இளையாழ்வார் திறத்தில் வரதனுக்கு இருக்கக்கூடிய பிரீத்தி எவ்வளவு! அப்படியானால் அந்த இளையாழ்வார் எப்பேற்பட்டவர், அவர் வைபவம் எத்தகையது, இதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்னும் பேராவல் ஆளவந்தாருக்கு ஏற்பட்டது. இத்தனைக்கும் ஆளவந்தார் முற்றும் துறந்த மகாஞானியாக சந்நியாசியாக இருந்தால் கூட சம்பிரதாய செல்வம் வளரப்போகின்றது என்பதினாலே ஆசை கொண்டார். இதற்குத்தான் சாத்வீகமான ஆசை என்பது பெயராம். திருவரங்கத்தில் இருந்து விரைந்து புறப்பட்டு வெகு வேகமாக காஞ்சிபுரத்திற்கு வருகிறார். அவர் வரக்கூடிய செய்தியை அவருடைய சிஷ்யர் கஜேந்திரதாசர், ஆம் திரு கச்சி நம்பிகள் அறிந்து ஓடோடி சென்று ஆளவந்தாருடைய திருவடிகளில் தாழ்படுகின்றார். இளையாழ்வாருக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஒரே ஆதரவு திருக்கச்சி நம்பிகள் தானே. மேலும் வரதன் வாய் திறந்து பேசக்கூடியது இந்த திருக்கச்சி நம்பிகள் திறத்தில் தானே. வரதனுடனேயே வார்த்தையாடும் வைபவத்தை பெற்றிருக்கிறாரே. இவர் மூலமாகத்தான் வரதனிடத்தில் தான் விஷயங்களை தெரிவிக்க வேண்டும், இவர் மூலமாகத்தான் வரதனுடைய திருவுள்ளத்தை தான் அறிய வேண்டும் என்பதனை ஆளவந்தார் அறியாதவரா என்ன? ஆளவந்தாருக்கு அது தெரியாதா என்ன? ஆகையால் தன் திருவடிகளில் விழுந்து பணிந்து தண்டனிட்ட அந்த திருக்கச்சி நம்பிகளை வாரியெடுத்த ஆளவந்தார், கஜேந்திரதாசரே, நலமாக இருக்கின்றீரா? நல்ல காரியங்களை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்பதாக நான் கேள்விப்படுகிறேன். வரதனை சேவிக்க வேண்டும், வரதன் புகழ் பாட வேண்டும், பெரும் செல்வத்தை காப்பாற்றிக் கொடுத்த அந்த பேரருளாளன் புகழ் பேச வேண்டும். வரதன் செல்வத்தை காப்பாற்றிக் கொடுப்பதற்காகவே அவதாரம் செய்த பெருமாளாம். ஏன் தெரியுமா அன்பர்களை? இன்றும் காஞ்சிபுரத்திற்கு சென்றால் பல விசேஷங்கள் உண்டு. இன்னும் நம்முடைய புலன்களுக்கு புலப்படாத எத்தனையோ அதிசயங்களை, அற்புதங்களை நாம் உணரலாம். ஏனென்றால் அந்த பாவத்துடன் நாம் சென்றால் நமக்கு அப்படி ஒரு உணர்ச்சி உண்டாகும். அந்த பாவம் இருக்க வேண்டும். காஞ்சிபுரத்தில் ராமானுஜருடைய திவ்ய சன்னதியில் திருமங்கையாழ்வாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அந்த திருமங்கையாழ்வாரை சென்று சேவித்தால் அவருடைய கையில் வேகவதியின் கரையில் தான் கண்டெடுத்த புதையலை திருமங்கையாழ்வார் இன்றும் தன்னுடைய திருக்கைகளில் வைத்துக் கொண்டிருக்கிறார். தெரியுமா? அதாவது ஒரு சமயம் திருமங்கையாழ்வார் குறுநில மன்னராக இருந்த சமயம் அது. குறுநில மன்னராக இருந்தார். அவருக்கு கீழ்ப்பட்டதான ஒரு சிறு பகுதி, அந்த பகுதியை அரசாட்சி செய்து வந்தார். சோழ அரசன் பேரரசன். திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியாரை கரம் பிடிக்கும் பொழுது, கல்யாணம் செய்து கொள்ளும் பொழுது, அந்த குமுதவல்லி நாச்சியார் கட்டளையிட்டாள், என் கரம் பிடிக்க வேண்டும் என்றால், தாங்கள் காதலித்த என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும். என்ன தெரியுமா? தினந்தோறும் தினந்தோறும் 1000 சுவாமிகளுக்கு, வைஷ்ணவர்களுக்கு தாங்கள் அன்னதானம் செய்கிறேன் என்று எனக்கு சத்தியமிட்டு கொடுத்தால்தான் உங்களை நான் கல்யாணம் செய்து கொள்வேன். திருமங்கையாழ்வாரிடத்தில் குமுதவல்லி தாயார் விதித்த கட்டளை.
இதுவும் காதல் கல்யாணம். பிள்ளையும் அழகிலும் வீரத்திலும் சிறந்தவன், பெண்ணும் அதிரூபவதியாக இருப்பவள். ஆனால் அந்த பெண் ஆசைப்பட்டது எதற்கு தெரியுமா? தன்னுடைய கணவன் ஸ்ரீவைஷ்ணவ இலச்சினைகளுடன் துலங்க வேண்டும், எப்பொழுதும் ஸ்ரீவைஷ்ணவ பக்தியுடன் அவன் இருக்க வேண்டும் என்றுதான் அந்த காலத்தில் பெண்ணரசி கட்டளை இட்டு தன் கணவனை காதலனை கைப்பிடித்தாள். இதற்கு நேர் மாறாக தற்காலத்தில் நாம் பார்த்து வருகிறோம். ஒருவேளை ஸ்ரீவைஷ்ணவ சின்னங்களை தரித்திருந்தால் உடனே அந்த பெண் தனக்கு பிள்ளை வேண்டாம் என்று சொல்வதை பல இடங்களில் பார்த்து வருகிறோம். இதனையும் அடியேன் வேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி கதைக்கு வரலாம், பரவாயில்லை. அப்பொழுது தினந்தோறும் 1000 பேர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்றால் திருமங்கையாழ்வார் என்ன செய்தார் தெரியுமா? அரசனுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணத்தை பாகவத ததியாராதனத்திற்கு செலவிட ஆரம்பித்து விட்டார். 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம் என்று அரசன் பொறுத்து பொறுத்து பார்த்தான். என்னடா இது, இவரிடத்திலிருந்து நமக்கு வரிப்பணம் வரவே இல்லையே என்பதாக பலமுறை ஓலை அனுப்பியும் பதிலில்லை. இறுதியில் வெகுண்ட அரசன் திருமங்கையாழ்வாரை சிறைப்படுத்தி விட்டான். திருமங்கையாழ்வார் சிறைச்சாலையில் வாடுகிறார். அப்பொழுது ஆழ்வாருடைய உள்ளம் எம்பெருமானை பிரார்த்தித்தது. எம்பெருமானே, நான் பாகவதர்களுக்கு அடியார்களுக்குத்தானே கைங்கரியம் செய்தேன், அடியார்களுக்குத்தானே ததியாராதனம் செய்து வைத்தேன். ஆனால் அரசன் என்னை சிறைப்படுத்தி விட்டானே, நான் சிறையில் வாடுவதை குறித்து வருந்தவில்லை. ஆனால் அந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் ஒரு இயலாத நிலையில் இருக்கிறேனே, இதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கின்றது என்று சொன்னாராம். என்ன ஒரு மனதை பாருங்களேன் நீங்கள். தான் சிறையில் வாடுவதை குறித்து அவர் வருந்தவில்லை, தனக்கு கைங்கரியம் இல்லாமல் போய்விட்டதே என்னும் வருத்தம் தோற்ற அப்படியே கண்ணயர்ந்தார். எப்பொழுது உறங்கினார் என்பது தெரியாது. அந்த உறக்கத்தில் காஞ்சி அருளாளப் பெருமாள், வரம் தரும் பெருமாள், கருத வரம் தரும் தெய்வப் பெருமாளாம் வரதன் கனவில் தோன்றி, ஆழ்வீரே, இங்கே வேகவதி ஆற்றின் கரையில் இந்த இடத்தில் வரதன் ஒரு இடத்தை அடையாளம் சொல்லி, இங்கே வந்து நீர் வேகவதி ஆற்றின் கரையில் ஒரு இடத்தை தோண்டி பார்த்தால் அங்கே உமக்கு பெரும் புதையல் கிடைக்கும். அதை கொடுத்து அரசனின் கடனை அடைத்து அதன் பின்னர் உம்முடைய விருப்பப்படியே பாகவதர்களுக்கு தினந்தோறும் ததியாராதனம் செய்யலாம் என்று அருள்வரதன் கனவில் உரைத்தானாம்.
விடிந்தவுடன் தான் கண்ட கனவை அரசனிடத்தில் பரகாலனாம் கலியனாம் வலியனாம் திருமங்கையாழ்வார் தெரிவிக்க அரசன் முதலில் நம்பவில்லை. ஆனால் ஆழ்வார் உறுதியுடன் சொல்லி கனவில் அடையாளமிட்டு காண்பித்த வரதன் எந்த இடத்தை அடையாளமிட்டு காண்பித்தானோ அந்த இடத்திற்கு சென்று அரசன் பணியாட்களை கொண்டு தோண்டச் செய்த பொழுது மாபெரும் புதையல் கிடைத்தது. அரசன் ஆச்சரியப்பட்டான். எப்பேற்பட்ட மகாத்மா, இந்த பாகவதோத்தமரியா நாம் சிறைப்படுத்தி விட்டோம், ஐயோ இவருடைய பெருமை தெரியாமல் நாம் சிறையில் வைத்தோமே என்று உடனே ஆழ்வாருடைய திருவடிகளில் விழுந்து பணிந்து அவரை அபராதத்தை பொறுத்து கொள்ளும்படியாக பிரார்த்தித்துக் கொண்டான். இப்படி அருள்வரதன் ஏற்கனவே ஒரு நிதியை திருமங்கையாழ்வாருக்கு அளித்திருக்கிறான். ஆகையாலன்றோ இந்த வரதன் வரம் தரும் பெருமான் ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினான் கூரத்தாழ்வான் சாதிப்பார். அவர்களுக்கு கேட்டதை காட்டிலும் அதிகமாக அளிக்கக்கூடிய பெரும் வள்ளல் என்பதை புலப்படுத்துவதாக தன்னுடைய திருக்கையில் வேலையும் கேடயத்தையும் ஏந்தியிருந்தால் கூட அதன் நடுவில் முத்தை போன்றதான ஒரு செல்வத்தை கையில் வைத்திருப்பார். திருமங்கையாழ்வாரை கூர்ந்து கவனித்து சேவித்தால் அற்புதமானதொரு இந்த விஷயத்தை அனுபவிக்கலாம். இப்படி சம்பிரதாய கைங்கரியத்திற்கு வரதன் ஒரு நிதி அளித்தான். இங்கே ஆளவந்தார் வந்திருப்பது எதற்காக? இவனிடத்தில் நிதி பெற்றுச் செல்வது இல்லை, வேற எதற்காக? வரதன் சம்பிரதாயத்திற்காக நிதி அளித்தவன் சம்பிரதாயத்திற்காக மற்றொரு மாநிதியையும் அளித்திருக்கிறான். ஆம், செல்வத்தை காப்பாற்றி அளிப்பவன் தானே வரதன். ராமானுஜர் என்னும் பெரும் செல்வம், ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் தலைமைச் செல்வம். இந்த செல்வத்தை வரதன் தான் காப்பாற்றி சம்பிரதாயத்திற்காக அளிக்கப் போகிறான். அதை பெற்றுச் செல்வதற்காகத்தான் ஆளவந்தார் வந்திருக்கிறார். அதைத்தான் பெற்று எல்லோருக்கும் விநியோகிக்க வேண்டும். வரதன் தியாகேசன், தியாகராஜன். தியாகம் என்பதனுடைய பொருள் என்ன? தன்னிடத்தில் ஒன்றையும் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு அளிப்பதற்குத்தானே தியாகம் என்பது பெயர். அதுபோன்று தான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் இவனிடத்தில் தோன்றுவார்கள். ஆனால் சம்பிரதாய செல்வம் வளருவதற்காக அவர்கள் அனைவரையும் வரதன் ரங்கநாதனுக்கு அளித்து விடுவானாம். திருமங்கையாழ்வாரும் அங்குதானே சென்றார். அப்படி ஆழ்வாருக்கு நிதியை அளித்த வரதன் இப்பொழுது இளையாழ்வான் என்னும் ஒரு நிதியை சம்பிரதாயத்திற்காக காப்பாற்றி வைத்திருப்பதை உணர்ந்த ஆளவந்தார் ஓடோடி வந்தார். அங்கே புண்ணியகோட்டி விமானத்தின் பொற்கலசங்களை கண்ட மாத்திரத்தில் உள்ளம் உருகிப் போனார்.
வேகவதி ஆற்றங்கரையில் மதில்கள் சூழ்ந்த மாபெரும் திருக்கோவிலினுள் புண்ணியகோட்டி என்னும் தெய்வீகமான விமானத்தின் நடுவில் ஆதி யுகத்து அயன் கண்டிட நின்ற அருள்வரதர் என்று பிரம்மதேவர் செய்த அஸ்வமேத யாகத்தின் தவப்பயனாக மந்தகாச புன்னகையுடன் வரதன் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். ஆளவந்தார் வரவை வரதனும் ஆவலுடன் தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். 24 படிகள் ஏறி ஆளவந்தாரை பின்தொடர்ந்து நாமும் உள்ளே செல்லும் பொழுது அங்கே அந்த 26வது தத்துவமான வரதன் என்ன வார்த்தை சொல்லப் போகிறான் என்பதை கூர்ந்து கவனிக்கலாமே. ஓர் அறிவிப்பு. முதல் முறையாக செங்கல்பட்டில் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் ஜனவரி 30, 31.